வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக்.
இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஷிப்பு வந்து இன்றைக்கி ரோமில் இருக்க சிவித்தேவிக்கேன்ற ஊரில் தான் டாக் ஆகிருந்துச்சு. சிவித்தேவிக்காலேருந்து ரோம் போகிற வரையும் இருக்க ஃபுல் சீனரி, இந்த ரோடு எப்படி இருக்குது எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கலாம். அது போக நம்ம ரோமில் பஸ் டூரில் என்ன ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னா, நம்ம பஸ்ஸில் உட்காந்துக்கிட்டே வேர்ல்டில் ஒன் ஆஃப் the ஃபேமஸான கொலோசியத்தை நம்ம பார்க்கலாம்.
During the, the, at the end of which they are uh, what they are where exactly.
இதுதான் நான் சொன்ன அந்த கொலோசியம்ன்றது. இது வந்து கிபி எழுபதுலேருந்து எண்பது வரையும் கட்டியிருக்காங்க.
The lower uh, level is instead uh, the one, the one with the uh, square Venetian in the year.
ஆக்சுவலாக ten year ஆயிருக்கு இதை கட்டி பிடிக்க. இது ரோமேனிய பேரரசான Vespasian வந்து ஆரம்பிச்சு அவரோட மகன் வந்து டைட்டஸ் காலத்தில் தான் முடிச்சிருக்காங்க. ரோமேனிய சாம்ராஜ்யத்தில் இது மிகப்பெரிய பிரபலமான அரங்கமாக இருந்திருக்கு.
Can you please sit?
இது இப்போ மழை பெஞ்சனால உங்களுக்கு அவ்வளோ கிளியராக தெரியலை. நான் இதை உங்களுக்கு பக்கத்தில் போய் டாக்ஸி எடுத்து கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன் அடுத்த வீடியோவில். மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸை அஸ் யூஷுவல் கீழே mention பண்ணுங்கள்.
In thirteen forty-nine, an earthquake struck the city of Rome.
இப்போ இந்த வீடியோவை கண்டினியூவாக பார்த்து enjoy பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
Um, we are not the holes that you see
நினைக்கிறேன். இதே மாதிரி அரௌண்ட் the world video பார்க்க ஷிப் கார்த்திக் சேனலை ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய். வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக்.
இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஷிப்பு வந்து இன்றைக்கி ரோமில் இருக்க சிவித்தேவிக்கேன்ற ஊரில் தான் டாக் ஆகிருந்துச்சு. சிவித்தேவிக்காலேருந்து ரோம் போகிற வரையும் இருக்க ஃபுல் சீனரி, இந்த ரோடு எப்படி இருக்குது எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கலாம். அது போக நம்ம ரோமில் பஸ் டூரில் என்ன ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னா, நம்ம பஸ்ஸில் உட்காந்துக்கிட்டே வேர்ல்டில் ஒன் ஆஃப் the ஃபேமஸான கொலோசியத்தை நம்ம பார்க்கலாம்.
during the, the, at the end of which they are uh, what they are where exactly.
இதுதான் நான் சொன்ன அந்த கொலோசியம்ன்றது. இது வந்து கிபி எழுபதுலேருந்து எண்பது வரையும் கட்டியிருக்காங்க.
The lower uh, level is instead uh, the one, the one with the uh, square Venetian in the year.
ஆக்சுவலாக ten year ஆயிருக்கு இதை கட்டி பிடிக்க. இது ரோமேனிய பேரரசான Vespasian வந்து ஆரம்பிச்சு அவரோட மகன் வந்து டைட்டஸ் காலத்தில் தான் முடிச்சிருக்காங்க. ரோமேனிய சாம்ராஜ்யத்தில் இது மிகப்பெரிய பிரபலமான அரங்கமாக இருந்திருக்கு.
Can you please sit?
இது இப்போ மழை பெஞ்சனால உங்களுக்கு அவ்வளோ கிளியராக தெரியலை. நான் இதை உங்களுக்கு பக்கத்தில் போய் டாக்ஸி எடுத்து கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன் அடுத்த வீடியோவில். மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸை அஸ் யூஷுவல் கீழே mention பண்ணுங்கள்.
In thirteen forty-nine, an earthquake struck the city of Rome.
இப்போ இந்த வீடியோவை கண்டினியூவாக பார்த்து enjoy பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
Um, we are not the holes that you see.
நினைக்கிறேன். இதே மாதிரி அரௌண்ட் the world video பார்க்க ஷிப் கார்த்திக் சேனலை ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய்.